செருப்பு மற்றும் கல் வீச்சுக்கான மற்றொரு Video ஆதாரம் இப்போது கிடைத்திருக்கிறது. இந்த வீடியோவை நன்றாக பாருங்கள். அதில் ஒரு இளைஞர் செருப்பை வீசிவிட்டு ஒளிந்து கொள்கிறார். மற்றொரு புறத்தில் இருந்து ஒரு பெரிய கல் வந்து அந்த வண்டியின் மீது வந்து விழுகிறது. இப்படி இருபுறத்தில் இருந்தும் வேண்டுமென்றே தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இவர்கள் உண்மையான தொண்டர்களா இல்லை கூட்டத்தில் நுழைந்த கருப்பு ஆடுகளா என்பதுதான் மக்களின் சந்தேகம்.